பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நாகூம் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவார்த்தை ஏழு. ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவலரண் ஆவார். அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து இந்த நாளை ஆசீர்வதித்து உமது அன்பு பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி உமது திட்டத்தை நிறைவேற்ற நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. எங்களுக்கு நல்லதொரு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எங்களோடு அனுதினமும் நடக்கிறவரே உமக்கு நன்றி. எங்களுடைய சார்பாக நின்று எதிரிகளை தோற்கடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல, ஒரு ஆசிரியர் தன்னுடைய மாணவ மாணவிகளுக்கு கற்றுக் கொடுப்பதை போல நீர் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்வது உமது இரக்கம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்நாளெல்லாம் எளிதில் மாய்ந்து போகக்கூடிய ஒரு புகையை போல் இருக்கின்றது. எங்களுடைய வாழ்க்கையிலே சில நேரங்களில் நாங்கள் எப்படி வாழ்வது என்று தெரியாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். சில நேரங்களில் குருடர்களாக இருக்கின்றோம். செவிகள் இருந்தும் கேட்காதபடி மந்த புத்தி உள்ளவர்களாக இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் எல்லா சூழ்நிலைகளிலும் நீர் எங்களுக்கு பக்கபலனாய் இருந்திருக்கின்றீர். எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியிருக்கின்றீர். எங்களுக்கு ஒரு ஆலோசனை கர்த்தராக இருந்திருக்கின்றீர். எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து எங்களை ஆசீர்வதித்து உடல் உள்ள சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. சில நேரங்களிலே எங்களுடைய வாழ்க்கை முள் புதரில் விழுந்த ஒரு மனிதனை போல இருப்பதை பார்க்க முடிகின்றது சுவாமி. எங்களுடைய வாழ்க்கை சருகு போல முற்றிலும் காய்ந்து போய் இருப்பதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. இவை அனைத்திற்கும் காரணம் நாங்கள் செய்த பாவம் என்பதை உணர்கிறோம் அப்பா. தீமைக்கு மேல் தீமை செய்து, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இதுவரை தகப்பனே ஒளிக்கு வராதபடி பயந்து கொண்டு இருளில் இருந்த நாட்கள் போதும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் பாவத்தை அறிக்கையிட இல்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் அழிந்து போய்விடுவோம் சுவாமி.
ஏனென்றால் நாங்கள் வாசிக்கின்றோம் சீராக் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையிலே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சம் இல்லாமல் இராதே, ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவருடைய மேன்மையை இழந்து போய் பாவ மன்னிப்பை பற்றி கவலைப்படாமல் இருந்த நாட்கள் உண்டு. இந்த நாளிலும் தகப்பனே, எவ்வளவோ பாவங்கள் செய்திருக்கின்றோம். என் ஆண்டவருக்கு நேரம் ஒதுக்காதபடி இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆண்டவரே செல்போனை கையில் வைத்து விளையாடி கொண்டு தேவையில்லாத படங்களை பார்த்து கொண்டு எங்களுடைய பொழுதை போக்கிக் கொண்டு ஆண்டவரே சோசியல் மீடியாவில் இருந்து மற்றவர்களுக்கு எதிராக கமெண்ட் செய்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்யும் பொழுது அதை பற்றி கவலைப்படுவது இல்லை. நாங்கள் பாவம் செய்யும் பொழுது ஆண்டவரே எங்களுடைய மன கண்கள் மறைக்கப்படுகின்றன. சீராக் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் பாவங்களை அறிக்கையிட வெட்கப்படாதே, ஆற்றின் நீரோட்டத்தை தடை செய்ய முயலாதே என்று. ஆம் தகப்பனே, பாவம் செய்து செய்து நாங்கள் குறுகி போய் இருக்கின்றோம். நீர் கொடுத்த பரிசுத்தத்தை இழந்து போய் இருக்கின்றோம். கசப்பு உணர்வினால் எங்களுடைய இதயம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, அதிக கோபம் கொண்டபடியினால் எங்களுடைய உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு எங்களுக்கு வேதனையை தந்திருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. நீரே எங்களுக்கு மாட்சிமிகு தெய்வமாக இருக்கின்றீர். உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று நாங்கள் செய்த பாவங்களை நினைத்து மனம் வருந்தி ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய செல்வ செருக்கை எடுத்து மாற்றிடுவீராக. எங்களுக்குள் இருக்கக்கூடிய நான் என்கின்ற அகங்காரத்தை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, தீய நாட்டங்களில் இருந்து வெளியிலே வரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. சீராக் ஐந்து ஏழிலே வாசிக்கின்றோமே, ஆண்டவரிடம் திரும்பி செல்ல காலம் தாழ்த்தாதே, நாட்களை தள்ளி போடாதே என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். இதோ அதிகாலையில் எழுந்து என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. ஐயோ, நான் ஜெபித்து ஜெபித்து என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல காரியம் நடக்கவில்லையே, இதோ சோர்ந்து போய் இருக்கின்றேனே, நான் என்ன செய்வேன்? என்னுடைய பாவங்களை யார் மன்னிப்பார்? என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தேன், என்னுடைய பிள்ளைகள் பாவ பழக்க வழக்கத்தில் இருக்கிறார்களே, என்னுடைய தாய் தகப்பன் பாவ பழக்க வழக்கத்தில் இருக்கிறார்களே, இப்பொழுது அனைத்து பாவங்களும் சாபமாக மாறி என்னை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறது என்று சொல்லி இதோ இந்த நேரத்தில் ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளிலே என் ஆண்டவர் பாவத்தை மன்னிப்பார், தீய செயல்களை அப்புறப்படுத்துவார், அனைத்து அக்கிரமங்களையும் எடுத்து மாற்றுவார். நான் ஒரு சிறு குழந்தையைப் போல் மாறிவிடுவேன், இளமையில் நற்பயிற்சியை நான் தேர்ந்து கொள்வேன், முதுமையிலும் ஞானம் பெற்றவனாக பெற்றவளாக இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளை கருணை கண் பார்ப்பீராக.
உமது அன்பு கருணை அவர்களோடு தங்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் வாக்கு கொடுத்தீரே, துன்ப நாளில் நீரே எங்களுக்கு காவலரனாய் இருக்கின்றீர், உம்மிடம் அடைக்கலம் புகுந்தோரை நீர் அறிந்திருக்கிறீர் என்று. ஆம் தகப்பனே, துன்பத்தோடு இருக்கின்றோம், வேதனையோடு வந்திருக்கின்றோம், கண்ணீரோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நேற்றைய நாளிலெல்லாம் நாங்கள் பட்ட வேதனையை நினைத்து நினைத்து இரவு முழுவதும் தூங்காதபடி ஆண்டவரே கண்ணீரோடு இருந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களுடைய கண்ணீருக்கு காரணமாய் இருக்கக்கூடிய எங்களுடைய எதிரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை ஆசீர்வதித்து செபிக்கின்றேன். அவர்களை பலப்படுத்திடுவீராக. அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை எடுத்து மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் தீமை தலை தூக்கக்கூடிய வேளையிலே, ஒரு மனிதன் குடி வெறியில் அடிமையாய் இருக்கக்கூடிய வேளையிலே அவனுடைய வாழ்க்கை முற்றிலும் அழிந்து போகும், மற்றவருடைய வாழ்க்கையும் அழித்து விடுவான் என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த வாழ்க்கையை வாழ்வார்களாக. ஆண்டவரே, நீர் எங்களை துன்புறுத்தக்கூடிய தெய்வம் அல்ல, எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம் அல்லவா. எங்களை தொடர்ந்து ஆசீர்வதியும் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, கடல் தொழில் செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வான்வெளியில் பயணம் செய்து கொண்டு இருக்கிறவர்களையும் ஆண்டவரே, வான்வெளியில் இருக்கக்கூடிய அனைத்து பைலட்டுகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கும் நல்ல ஒரு பாதுகாப்பாக இருந்து, காவல் அரணாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்து அவருடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. இந்த நாளிலே பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை தேடி வந்து, இயேசுவே, நான் பாவம் செய்தேன், நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கின்றேன், குற்றம் புரிந்திருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கை ஒரு இருளாக இருக்கிறது என்று சொல்லி உம்மை நோக்கி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய கண்ணீரை துடைக்க கடந்து வருவீராக ஆண்டவரே. அவருடைய நோய்களை குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. என் ஆண்டவருடைய வல்லமை மிக்க கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களாக இருக்கலாம், எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களாக இருக்கலாம், மரித்து போன குருக்களுடைய ஆத்துமாக்களாக இருக்கலாம். அவற்றிற்கு நித்திய இளைப்பாறுதலை நீர் கொடுக்கும் பொழுது அந்த ஆத்துமாக்கள் விண்ணகத்தில் அமைதி, சமாதானம், சந்தோஷம் என்கின்ற அந்த கனியை அவர்கள் சுவைத்துக் கொள்வார்களாக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உமது திரு சமூகத்திற்கு ஓடோடி வந்திருக்கிறோம் அம்மா. நாங்கள் செய்த பாவங்கள், நாங்கள் செய்த குற்றங்கள், உமது மகனை மீண்டும் சிலுவையில் அறைந்த செயல்கள் கண் முன்பாக நிற்கின்றது. பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.